உணவு கட்டுப்பாட்டு முறை தேவையா? இல்லை ஒரு நாளைக்கு எத்தனை முறை உண்ண வேண்டும்? என்ன வகையான பொருளை உண்ண வேண்டும்? அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
மனுஷன் சீராக இருக்கணும்னா அரை வயிறு ஆகாரம் இருக்கணும், கால் வயிறு தண்ணி இருக்கணும், கால் வயிறு காற்று இருக்கணும். அவன் நோய் நொடி இல்லாத ஓரளவுக்கு சீராக வாழலாம். பக்கத்து வீட்டில் கல்யாணம் சும்மா போடுறாங்க சோறு அப்படின்ட்டு வயிறு பிடிக்காத கட்டிக்கின்னு வந்துட்டா காற்று நிற்கிறதுக்கும் இடம் இல்லை, தண்ணி நிற்கிறதுக்கும் இடம் இல்லை, நோயாளியாக நாலாவது வீட்டில் மாறிடுவான் இல்லையா?
ம்.
அப்போது அளவோடு சாப்பிட்டா உபாதை இல்லை, அளவு மீறி சாப்பிட்டா உபாதை இல்லையா? அதே நேரத்தில் நீ என்ன சாப்பிட்டியோ அதான் உன் உடம்புல ரத்தம் இல்லை, அந்த ரத்தத்துக்கு ஏற்ற குணம்தான் மனுஷனுக்கு.
ஆமா.
அதனால சாத்வீக உணவை சாப்பிடும்போது சாந்தமான விஷயங்களை பேசுவேன், சாந்தமான செயல்களை செய்வேன் இல்லையா?
ம்.
இடிக்கிறது, கடிக்கிறது, குத்துறது இதெல்லாம் நீ சாப்பிட்டீன்னா உன் உடம்புல அது இருந்து உள்ள வெளியாக தான் செய்வேன்.
ம்.
அடுத்தவனை அடிப்ப, அடுத்தவனை போய் கடிப்ப, அடுத்தவனை போய் குத்துவ. இது காரணம் என்னன்னா நீ செய்யல, உன் உடல்ல இருக்கிற ரத்தம் செய்யுது. அதனால உணவு சாத்வீக உணவு அவசியம் மனுஷனுக்கு.
விரதம் முறையில.
ஆமா, விரதம்ன்றது கடவுளுக்கும் விரதத்துக்கும் சம்பந்தமே கிடையாதுமா.
ம்.
எந்த கடவுளும் விரதம் இருக்குன்னு சொல்ல, விரதம் இருக்கிறது உன் உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு தான்.
ம்.
ஒரு பைக் வச்சுன்னுக்கிற டெய்லி 200 கிலோமீட்டர் வாங்கினா அது எவ்வளோ நாளைக்கு வரும்?
200 கிலோமீட்டர். 200 கிலோமீட்டர் போனா.
200 கிலோமீட்டர் டெய்லி ஓட்டிட்டீங்கன்னா அது 5 வருஷம் கூட வராது.
ம்.
ஆனால் டெய்லி 50 கிலோமீட்டர் ஓட்டிட்டு மீதி நேரம் அதுக்கு ரெஸ்ட் குத்தினா நல்லா இருக்கும். அதே மாதிரி வயிற்றுல இருக்கிற இன்ஜினுங்களுக்கு ரெஸ்ட் குத்தின்னு நீ ஆரோக்கியமா இருப்ப. அது ஓயாம ஓட்டினா சீக்கிரம் ரிப்பேர் நம்ம தன்மைன்னு போயிடுவோம்.
சொல்லடி சிங்கி. அது தன்னை மறந்து தவத்தில் இருப்பது சிங்கா. தன்னுள் விளங்கும் தவம் என சொல்லடி சிங்கி. இப்போ தவம் தவம்னு சொல்லின்னு, அந்த தவம்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு. உனக்குள்ள இரு தவம் பண்ணு அப்படின்னு சொல்கிறீங்க, அப்படி இருக்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்குறாரு. அது சொல்கிறாரு, அது தன்னை மறந்து தவத்தில் இருப்பது சிங்கா. தன்னை மறக்கணுமா? தன்னை மறந்துனா தூக்கத்தில் தான் தன்னை மறந்துட்டோம். அப்போ பாடம் பண்ணும்போது தூக்கம் வந்துச்சுன்னா அது தன்னை மறக்கிறது தானே. அங்கே தூக்கம் வந்தால் அது தன்னை மறக்கிறது இல்லை, நம்மளை கெடுக்கிறது. தாயுமானவர் சொல்கிறாரு, மாயை எப்படி வேலை செய்யும்? இந்த உலகத்தில் ஒரு பொருள் வேலை செய்யணும்னா அதுக்கு ஏதோ ஒரு பிடிமானம் வேணும். பிடிமானம் இல்லாமல் ஒரு பொருளால் வேலை செய்ய முடியாது. நாம் நடக்கிறோம் அப்படின்னா இங்கே தர வேணும்.
ஏதோ வாகனத்தில் போனோம்னா அதுக்கு ஒரு அச்சம், ஏதோ ஒன்று, ஒரு புடிமானம் இல்லாமல் எந்த செயலும் இங்கே செய்யவே முடியாது. அப்படின்னால் இந்த மாயை எதை கொண்டு நம்மக்கிட்ட வேலை காட்டுது அப்படின்னு அவருக்கு ஒரு கேள்வி வருது. அப்போ அவர் கேட்குறாரு, எப்பா எல்லாத்துக்கும் ஒரு புடிமானம் வேணும் அப்படின்னா நம்மள மாயை ஆட்டி படிக்குது, அப்போ அதுக்கு பிடிமானம் எதுவாக இருக்கும் அப்படின்னு அவர் யோசனை பண்ணி சொல்கிறாரு. ஒரு மனுஷனுக்கு மாயை எப்படி வேலை செய்யும்னா, நான் என்ற உணர்வு இருக்கிற வரைக்கும் அவன்கிட்ட மாயை அவனை விட்டு விலகாது. எப்போ விலகனா, ஒரு மனுஷனை விட்டு நான் என்ற எண்ணம் எப்போ வெளியே போதோ அப்போ மாயை வேலை செய்யறதுக்கான அங்கே எந்த பொருளும் இல்லை. எல்லாரும் சொல்லுவாங்க, டேய் ஆணவத்தில் ஆடக்கூடாது, நான் என்ற அந்த எண்ணம் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அந்த ஒரு பொருள் அழிஞ்சா மட்டும்தான் நம்மளை விட்டு மாயை போகும். ஏன்னா அது இங்கே நின்று விளையாடுறதுக்கான பொருள் இல்லாத போயிடும். அது விளையாடக்கூடிய பொருள் இந்த நான் என்ற அந்த உணர்வு. ஏன்னா நான் என்ற ஒரு உணர்வு வந்தால் எந்தென்ற ஒரு உணர்வு தானாக வந்துடும். இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் நிழல் தானாக வந்துடும், அதை யாரும் கூப்பிட்றதில்ல, தத்துறதும் இல்லை. அப்போ இந்த உடல் இருக்கிற வரைக்கும் நிழல்ன்றது நிஜம். அந்த மாதிரி மாயை என்ற இது நான் என்ற உணர்வு இருக்கிற வரைக்கும் ஒன்று ஒன்றா சேரும். எப்படி வரும்? எனது, இது எந்து அப்படின்னு அது வளர்க்க ஆரம்பிச்சிடும். அப்போது மாயை வேலை செய்யக்கூடிய எல்லா பொருளும் நம்மக்கிட்ட இருக்கும். அப்போது தவம் இருக்கணும், நம்மளை விட்டு மாயை வெளியே போகணும்னா என்ன பண்ணணும்னா, எனக்குள்ளே நான் பொருந்தி அப்படியே உட்காரணும். நான் வேறு சிந்தனைகள் எல்லாம் போகவே கூடாது. அதுதான் இங்கே சொல்ல வராது. சரி, தன்னை மறந்து தவத்தில் இருப்ப சிங்கா. என்ன விதமாக தன்னை மறப்பது சிங்கி, அது ஒன்றை பொருந்தி ஒடுங்கி இருப்பது சிங்கா. ஒரு விஷயத்தை புடிச்சிக்கின்னு அந்த ஒரு பொருளாகவே நான் மாறிடணும். என்ன விதமாக ஒன்றை பொருந்தலாம். அவன் முன்னாடி சொல்லிட்டாரு, உனக்கு தன்னை மறக்கணும் அப்படின்னா நீ என்ன பண்ணணும்னா, மறக்கணும் மறக்கணும்னு நினச்சா மறக்க முடியாது. அப்போதான் 1000 நினைவுகள் வரும். அப்போ என்ன பண்ணணும்னா, நீ ஒரு பொருள், அந்த ஒரு பொருளை போய் எத்துமே உன் நினைவை சேர்த்துரு, அந்த ஒரு பொருளாகவே நீ மாறிடு. அப்போ என்ன ஆகுன்னா பல எண்ண ஓட்டங்கள்லாம் தானாக கழிஞ்சிரும். ஏன்னா மனமும் சும்மா நிற்காது, அதுக்கு ஒரு வேலை கொடுக்கணும். வேலை கொடுக்காம நீ அமைதியாக இருன்னு நின்னா அது அப்போ தான் ஆட்டம் போட ஆரம்பிக்கும். அப்போ அதுக்கு ஒரு வேலை கொடுக்கணும். என்ன வேலை கொடுக்கணும்னா, நான் என்ற அந்த உணர்வை உட்கு செலுத்தி ஒரு புள்ளியில் அதை நிற்க வச்சு பழகணும். நான் அப்படி நிற்க வச்சு பழகினா என்ன ஆகும்னா, என்ன விதமாக ஒன்றை பொருந்தலாம் சிங்கி, அது எல்லாம் மறந்து இருளாக இருப்பது சிங்கம். அப்போ என்ன ஆகும்னா எல்லாம் மறைஞ்சி எல்லாமே இருளாக மாறும். இந்த உலகம் இந்த வெளிச்சமாக இருந்தாலும் அதுதான் சொல்லுவாங்க, நாம் பார்க்குற இந்த உலகமும் மகான்கள் பார்க்குற உலகமும் வேற வேற. அவங்க கண்ணில் இந்த உலகம் எப்படி இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது, அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நமக்கு தான் இது கலர்ஃபுல்லாக இருக்குது, அவங்களுக்கு அப்படி இருக்குமானா அப்படி இல்லை. ஏன்னா அவங்க தன்னை உணர்ந்துட்டாங்க. தன்னை உணர்ந்தவனுக்கு இந்த உலகம் எப்படி இருக்குன்னா ஒரு இருள் மயமாக இருக்குன்றார். எல்லாம் மறந்து இருளாக இருப்பது சிங்கா.
ஏன்னா கலர் கலராக இருக்கும்போது தான் ரசிக்கிறோம், அப்போ தானே தேடுறோம். எல்லாம் ஒரு பொருளாகி போச்சு, இங்கே பிரித்து பார்க்க ஒன்றுமே இல்லை. எப்போ நமக்கு அப்படி ஒரு உணர்வு வரும்னா, இருட்டில் தான் வெள்ளையாகிறவனும் கருப்பாக தான் தெரிவான், கருப்பாகிறவனும் கருப்பாக தான் தெரிவான். பகல் தான் நமக்கு வேறுபாடை காட்டி கொடுக்குது. அப்போ இருள் என்ன பண்ணுது, எல்லாத்தையும் ஒன்று சேர்க்குது. புரியுதுங்களா? இருள் மாயை தான். ஆனால் அதுதான் சொல்கிறது, பல விஷயங்கள் நம்மளை கெடுக்குது. ஆனால் சில விஷயங்கள் நம்மளை எந்த பொருள்லாம் கெடுக்குதோ அந்த பொருளையே நமக்கு சாதகமாக பயன்படுத்தி மேலே போக முடியும். அப்போ இங்கே சொல்கிறாரு, எல்லாம் மறந்து இருளாக இருப்பது சிங்கா, ஒன்றென்று சொன்ன உயர்நிலை என்னடி சிங்கி. சரி சொல்லிட்ட, ஒன்றை பிடிச்சிக்கோ, அந்த ஒரு புள்ளியில் மனசை நிறுத்துன்னு சொன்னிய, அந்த ஒன்று எது சொல்லு. அந்த ஒன்றை புடி ஒன்றை புடி ஈஸியாக சொல்லிட்டு போற, அப்போ அந்த ஒன்று என்னன்னு சொல்லு அப்படின்றாங்க. அது உன்னால் உதிப்பல முன்னால் நினைவடா சிங்கா. நீ ஏற்கனவே பல ஜென்மமாக செஞ்ச பாரு, அந்த நினைவெல்லாம் ஒரு பொட்டியில் போட்டு வச்சுக்கிறான். முதல்ல நீ அதை சுத்தம் பண்ணுன்ற. ஏன்னா உன்னை அலக்கழிக்கிறது அதுதான். நீ சும்மா இருக்கலாம், நீ அமைதியாக இருக்கலாம் நினச்சா கூட அது பபுள்ஸ் வர மாதிரி, தண்ணியில் பபுள்ஸ் வந்தால் எப்படி நீர்க்குமிழ் வருமோ அந்த மாதிரி உள்ளகிற நினைவெல்லாம் வரும். அப்போ பாடம் பண்ணுறான், எந்த நினைவும் இல்லாமல் இதையே கவனி நாம் சொல்கிறோம். ஆனால் நம்மளால் கவனிக்க முடியுதா? ஏன் கவனிக்க முடியல அப்படின்னா, நம்ம ஜென்ம ஜென்மமாக செஞ்ச வினைகள் எல்லாம் என்ன பண்ணோம்? ஏன்னா இப்போ நம்ம செயல்படலை. செயல்படாமல் இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த நினைவுகள் எல்லாம் இப்போ அப்படியே மேலே மிதக்கும். மேலே மிதக்கிறது எதுக்காகன்னா, அது நம்ம எப்போ மேலே வந்ததோ அப்போ அதை நம்மளை விட்டு போகுதுன்னு அர்த்தம். அப்போ நான் என்ன பண்ணோம், ஐயோ பாடம் பண்ணுறேன், நல்ல விஷயம் பண்ணுறேன், நமக்கு மனசு அடங்கலையே, இப்படி நினைவாக ஓடுதுன்னு கவலைப்படக்கூடாது. கரெக்டாக பண்ணினுங்கிறேன். நம்ம பண்ண வேண்டியதை பண்ணினே இருந்தோம்னா இந்த நினைவுகள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போய் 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 இது ஒன்றும் இல்லாத காலி டப்பாவாயிடும். புரியுங்களா? அதுக்கு தான் அது போதே. ஆனால் நான் போக விடுறது இல்லையே. ஏன் இப்படி வருது, ஏன் இப்படி வருது அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ இங்கே சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறான்டா, முதல்ல அதை கவனி அப்படின்றார். அது போகும், போகிறதுக்கு நீ விட்டுடுன்றாரு. இந்த பாடமே அதோட வேலை. ஏன்னா எதையும் ரப்பர் கொண்டில் அழிக்கிற மாதிரி நினைவுகளை அழிக்க முடியாது, அதை போக விட்டுடணும். அதனால தான் முன்ன ஓடிக்கிட்டே இருந்த மனசு பாடம் பண்ண பண்ண ஒரு நிலையாக நிற்கிறதுக்கு காரணம் என்னென்னா, உள்ளே இருந்த அந்த குப்பையெல்லாம் தானாகவே வெளியே போச்சு, அதை யாரும் வெளியே கொட்டல. ஆனால் நீ பண்ணக்கூடிய பாடம் ஒரு ஒரு குப்பையாக ஒரு ஒரு குப்பையாக நம்மளை அறியாமலே வெளியே போகுது. புரியுதுங்களா? அப்போ அதை தான் சொல்ல வராரு. கண்ணி எழுந்து கலந்திடம் எவ்விடம் சிங்கி, அது உண்ணி எழுந்த உயர்நிலை அல்லவோ சிங்கா. கன்னி, கன்னி யாரு? யார் சாமி?
மூலாதாரத்தில் இருக்கிற இந்த சக்தி தான் கன்னி. ஏன்னா அவங்க எப்பவுமே இளமையாக தாங்கிறாங்க. இதுவரையும் எவ்வளோ காலமாக சொல்லுங்கிறாங்க. யாராவது வயசான பொம்பளை சொல்லிக்கிறாங்களா? இல்லை, அது கன்னி வடிவம் தான். ஏன்னா ஏன் கன்னியாக சொன்னா, பொம்பளை சொன்னால் போதாதானா? இல்லை, கன்னிக்கு தான் எல்லா சக்தியும் இருக்குது. அது எதையும் செய்யக்கூடிய சக்தி அதுக்குள்ளே உறைஞ்ச. வயசான பொம்பளையாக இருந்தால் தளர்ந்து போய் நிற்கும். அங்கே அப்படி இல்லை, நீ விருப்பப்பட்டால் அது நர்த்தனம் ஆடும். அவ்வளோ உறைஞ்சி போயிருக்குது. எங்கே இருக்குது? சுற்றி இருக்குது. பாம்பு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி சுற்றி இருக்கும். அதே கணக்கில் தான் உள்ளே இருக்குது. உன்னால் அதை எழுப்ப முடிஞ்சால் இங்கே தூங்கி நிற்கிற ஒரே பாம்பு தலை விரித்து ஆடும். அது கண்ணி எழுந்து கலந்து விடும் எப்படியும் செய்யுங்க. அப்போ எழுந்துச்சு, அது எங்கே எடுத்து போய் சேர்க்கறது? சும்மா வச்சு எங்கேயாவது வச்சு நம்ம கோயிலில் தேர் இருக்குது, அதை நல்லா சிங்காரிச்சிட்டோம். அப்படியே ஊர்வலம் பாதி வழியில் எங்கன்னா விட்டு போனால் அது நல்லா இருக்குமா? அது மரியாதையாக இருக்குமானா? இல்லை. அப்போது எங்கே ஊரெல்லாம் சுற்றினாலும் அதை திரும்ப கொண்டு வந்து அதே எங்கே ஆரம்பித்தோமோ அங்கே நிறுத்துகிற மாதிரி இந்த பொருளை எங்கே ஸ்டார்ட் பண்ணமோ அங்கேருந்து சுற்றி எடுத்து வந்து திரும்ப பழையபடி நிறுத்தணும். அதை நிறுத்த தெரியலன்னா அது பெரிய நோயாக மாறும். எங்கன்னா பாதி வழியில் விட்டுட்டு போனோம்னா அதெல்லாம் சரி பண்ண முடியாது, நோயாக மாறும். அப்போது நெருப்பு வந்து அடுப்பில் இருக்கிற வரைக்கும் அதுக்கு மரியாதை. வீடு ஃபுல்லாக இருந்தால் வீடு சாம்பலாக போயிடும். அந்த மாதிரி சில பொருள் இருக்க வேண்டிய இடம் அங்கே தான் இருக்கணும். ஆனால் எத்தனை ஏற்றணும், திரும்ப எத்தனை பத்திரமா இறக்கணும். அந்த சாமர்த்தியத்தை சொல்கிறாங்க இங்க. உண்ணி எழுந்து உயர்நிலை அல்லவோ சிங்கா, மேலே போய் அப்படியே விட்டு வந்துட போற. ஏன்னா அதுக்கான இடம் அது இல்லை. போகணும் வரணும், போகணும் வரணுமே தவிர தலை மேலே நிறுத்திட்டேன்னு சொல்லவே கூடாது, அது தப்பு. எங்கும் பறந்த பெரும் பொருள் என்னடி சிங்கி. ஒரு பொருள் இருக்குது, அதுக்கு ஈடு இணையாக சொல்ல ஒன்றுமே இல்லை. அதை எடை போட்டு அதுக்கு ஈக்குவலாக ஏதாவது கொடுக்க முடியுமானா அப்படி ஒரு எதையுமே இந்த உலகத்தில் இல்லை. ஈடு சொல்ல முடியாத ஒரு பொருள் இருக்குது. எங்கும் பறந்த பெரும் பொருள் என்னடி சிங்கி அப்படின்னு கேட்குறாரு. அந்த பொருள் என்னப்பா அப்படின்றது, அங்கும் இங்கும் எங்குமாய் கண்ட பெருவெளி சிங்கா. ஒன்றும் இல்லாத ஒரு பொருளை தான் அவர் சொல்ல வர்றாரு. அதாவது எடையே போட முடியாத பொருளுக்கு இது பாது, அதுக்கு ஈக்குவல் சொல்றதுக்கு ஒரு பொருளும் இல்லை. ஆனால் அது எப்படி இருக்குதுன்னா ஒன்றும் இல்லாத பெருவெளியாக இருக்குது அப்படின்றாரு. ஏன்னா ஒன்றும் இல்லாத இடத்துல இருந்து தான் எல்லாம் வந்தது. அப்போ வந்த பொருளே எடை போட முடியாமல் இருக்குதுன்னா அது வந்து அதை உருவாக்கின ஒரு பொருள் எப்படியாப்பட்ட பொருளாக இருக்கும்? அது இறை, அது பெருவெளி. அது இவ்வளோ தூரம் இதை பண்ணால் போகலாம் அப்படின்றதுக்கெல்லாம் அங்கே ஒன்றும் கிடையாது. கால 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 தேசம் வர்த்தமானம் எல்லாத்தையும் கடந்து போயினே இருக்கும். சாமி போயினே இருக்கிறேன் சாமி, இது எங்கே போகுதுன்னே தெரியல சாமி.
அப்படின்னு கேள்வி வரும். ஆனால் அது அங்கே தான் ஆரம்பித்து அது முடிவும் அங்கே தான் இருக்கும். அதை பற்றின கவலை யாருக்குமே வேண்டாம். சில விஷயங்கள்லாம் கட்டம் தாண்டுற வரைக்கும் தான் இதை நம்ம கரை சேருவோமா கரை சேர மாட்டோமான்னு தடுமாற்றம் வரலாம். ஆனால் ஒரு கட்டத்தை தாண்டிட்டோம்னா அதை தடுக்கக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை. ஆனால் பயணம் பண்ண வேண்டியது நாம. ஏன்னா ரமணர் 13 வயசில் வந்துட்டார். சரி, 13 வயசில் வந்து ஒரு சின்ன பையனாக இருக்கும்போது காடு மேடு பாம்பு இருக்குதா பள்ளி கடிச்சா எதுவுமே தெரியாமல் ஒருத்தன் உக்காந்துக்கிறான்னா அவன் சாதாரண ஆளாக இருப்பானே. ஆனால் அவர் சொல்கிறாரு, வாக்கும் மனமும் இல்லா அந்த ஒரு நிலை, பேச்சு மூச்சும் இல்லா ஒரு நிலை, மௌனம் எனக்கு எப்போ கை கூடுச்சுன்னால் 40 வயசுல கை கூடுச்சுன்றார். யாரு? ரமணர். அந்த நிலை எனக்கு கை கூடினதுக்கு 40 வயசு ஆச்சுடா. எனக்கு 13 வயசுல ஸ்டார்ட் பண்ண 27 வருஷம் பாடுபட்டுக்கிறார். ஆனால் நேற்று பாடம் வாங்கிட்டு சாமி, புரியுதுங்களா? நாம் போக வேண்டிய தூரம் எவ்வளோக்கு தெரியுதுங்களா? இங்கே கற்பனைக்கு வேலையே கிடையாது. உழைப்பு எல்லாத்தையும் தூக்கி போட்ட ஒரு மனுஷனுக்கே 27 வருஷம் ஆயிடுச்சு. அவ்வளோ பெரிய ஞானிக்க நாமெல்லாம் ஒரு கால் தூசி. அப்போ நாம் என்ன எவ்வளோ காலம் பண்ணோம்? பாடம் வாங்கிட்டோம், எல்லா பாடம் வாங்கிட்டோம். சாமி எப்போ போவோம் எப்போ போவோம்னா எப்போ போகிறது? காயாக இருக்கும்போது இது புளிக்குது, இது ஏன் சாமி புளிக்குது, சுவை வரலையே தித்திப்பு வரலையேன்னா எப்போ வரும்? அது பழமானா தானாக வரப்போகுது. நீ எதுக்காக காத்துருக்கணும்? பழுக்கிறதுக்காக காத்துருக்கணும். இது ஏன் வரல இது ஏன் வரல கேட்கக்கூடாது. ஏன் வரல? காயாகிற, அதனால சுவை வரல. அப்போ நான் பழுக்கிற வழியை தான் போகணும், போய்கினே இருக்கணும். என்ன சாமி? போய்கினே இருக்கணும்.